எப்போ உங்கள் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணாலும் அவர் அவங்கள்ட்ட பேசினுக்கிறாரு, இவங்கள்ட்ட பேசினுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க என்கிட்ட. நீ அப்படி யார்கிட்ட தான் பேசின்னு இருப்ப? எப்போ பார்த்தாலும் அவங்கள்ட்ட பேசினாரு, இவங்கள்ட்ட பேசினாரு, அங்கே தொடர்பில் இருக்கிறாரு, இங்கே தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
யார்கிட்ட
யார்கிட்ட தான் பேசின்னு இருப்ப நீ?
யார்கிட்ட பேசியிருந்தேன்?
ம்.
ஒன்று ஓனர்கிட்ட பேசியிருப்பான்.
ம்.
இல்லை இந்த பசங்க எங்கன்னா ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு நோட் போட்டு அவங்கள்ட்ட போய் சத்தம் போடுவாங்க.
ம். உன்னை பற்றி என்கிட்ட போட்டு கொடுக்குறதுக்குலாம் ஆள் இருக்குது தெரியும்ல? நான் என்ன கேட்டாலும் என்கிட்ட வந்து உன்னை பற்றி எல்லா நியூஸும் என்கிட்ட வந்துடும்.
ம்.
ஆமாம்.
என்ன சொல்லி ஒரு பிரயோஜனம் ஆக போகுது?
என்னது? வேகமாக பேசு, காதில் விழல.
ஆ?
வேகமாக பேசு.
என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் ஆக போகுது?
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து இட்லி, மீன் குழம்பு. எங்கள் மாமாவுக்கு தலை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் மாமாவுக்கு தலை மட்டும் தான் வச்சுக்கிறேன், உடம்பு எதுவுமே வைக்கல.
ஃபுல்லாக பிள்ளைங்களை கொடுத்துட்டு மீந்து போனதை வச்சு பண்ண கொடுத்துட்டு பெருமையாக வாங்க அவன் தரணும்.
ஆ. நீ தானே மாமா சொன்ன எனக்கு தலைலாம் ரொம்ப பிடிக்கும்னு. நீ சொன்ன அன்றைக்கி ஒரு நாள் நீ சொன்ன மாதிரி ஞாபகம் இருந்துச்சு.
ம்.
அதனால தான் உனக்கு நான் தலையே எடுத்து எடுத்து வைக்கிறேன். அவர் எப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களா? அவர் தலை பிடிக்குன்னு ஒரு நாள் சொன்னார். ஏன்னா அவர் வந்து எதையுமே வீணாக்கக்கூடாதுன்னுவார். நான் ஒரு நாள் தலையெல்லாம் சாப்பிடாம தூக்கி போட்டுருவேன். அப்போ எனக்கு தலை ரொம்ப பிடிக்கும், எனக்கு வையினாரு. அதனால தான் அவர் தலையே வச்சுன்னு இருக்கிறேன். சரி, உன்னை பற்றி அடிக்கடி போட்டு கொடுக்குறாங்களே உங்கள் கம்பெனிலேருந்து, நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் அவர் தொடர்பில் இருக்கிறாரு, தொடர்பில் இருக்கிறாரு, வேறு ஒரு இணைப்பில் இருக்கிறாரு அப்படின்னே அந்த செல்லில் சொல்லுவாங்களே அந்த மாதிரியே சொல்கிறாங்க. ஆ, அப்புறம் என்னத்தான் அங்கே தொடர்பு இருக்கிற?
9 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார
ம்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு தான் தொடர்பு.
யார் கூட தொடர்பு?
ம். பசங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா இல்லையா, அந்த சமயம் ஓனர் ஃபோன் பண்ணாருன்னா என்ன பதில் சொல்கிறது, அதான் தொடர்பு.
ம். ம்.